தூயதமிழ் பற்றாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு பாடல், அதற்கு பிறகு ஒரு நிமிடம் என்னுடைய உரை, மொத்தமாக மூன்றரை அல்லது நான்கு நிமிடங்களில் என்னுடைய உரை நிறைவு பெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது பாடலுக்கு வருகிறேன். தமிழே தமிழே உன் இருப்பிடத்தில் உன்னை காணலையே, தமிழே தமிழே உன் இருப்பிடத்தில் உன்னை காணலையே. அமிழ்தே உன்னை அழிக்கின்றார், அயல் மொழி போதையில் ஆடுகின்றார், தள்ளாடுகின்றார். தமிழே தமிழே உன் இருப்பிடத்தில் உன்னை காணலையே. தமிழின பகைவனை தமிழன்தான், தமிழை அழிப்பதில் முனைவன்தான். தமிழ் கொடி மரத்தையே சாய்க்கின்றான், தன்னை தானே மாய்க்கின்றான் மாய்க்கின்றான். தமிழே தமிழே உன் இருப்பிடத்தில் உன்னை காணலையே. பள்ளியில் படிக்க பைந்தமிழில்லை, பிள்ளை பெயரும் தனித்தமிழில்லை, தெருவில் எங்கும் திருத்தமிழில்லை, தெம்மாங்கு பாட்டும் நம்மிடமில்லை. நீதிமன்றினில் நின்றமிழில்லை, நித்தம் விடிந்தால் பிறமொழி தொல்லை, வழிபடு கோயில் வணிகம் ஊடகம் வாழ்வியலெங்கும் வளர்தமிழில்லை. இதுதானா தமிழ்நாடு, நீ இருக்கின்றாய் உயிரோடு, இன்றே நீ ஒன்று கூடு இனிய தமிழையே நாடு. வென்றார் தமிழர் என்றாடு, தமிழ் உரிமை மீட்க போராடு, தமிழ் உரிமை மீட்க போராடு. அருமை பெரியோர்களே, இங்கே வந்திருக்கிற நாம் அனைவரும் எல்லாவற்றையும் இழந்த நிலையில் இங்கே கூடியிருக்கிறோம். உடனே நீங்கள் நினைக்கலாம், எனத்தை நாங்கள் இழந்து வந்து இங்கே கூடியிருக்கிறோம்னு. தமிழை இழந்தாலே எல்லாத்தையும் இழந்ததாகத்தான் அர்த்தம். நினைச்சு பாரு, தமிழன் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழை இழந்திருக்கிறானா இல்லையா? இழந்திருக்கிறான்.
வீதியில் தமிழ் இல்லை, பள்ளிக்கூடத்தில் தமிழ் இல்லை, ஆட்சியில் தமிழ் இல்லை, தெருவில் தமிழ் இல்லை, குழந்தைக்கு வைக்கிற பெயரிலையும் தமிழ் இல்லை. எல்லாத்தையும் இழந்துட்டீங்க. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நிற்க முடியுமா தலை நிமிர்ந்து? எனவே தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் தமிழை மீட்டெடுத்து தமிழினுடைய உரிமைகளை எல்லாம் நிலைநாட்டி எந்த இடத்தில் தமிழ் இருக்க வேண்டுமோ அந்த இடத்திலே உட்கார செய்து அழகு பார்க்கிற தமிழ் இளைஞர்கள் கூட்டம் ஒன்று உருவாகிய தேர வேண்டும். அந்த பட்டாளத்தை உருவாக்குகிற பொறுப்பு தூயதமிழ் இளைஞர் பாசறைக்கு இருப்பது கண்டு நான் பெருமைப்படுகிறேன். அவர்களுடைய தமிழ் பணியை பாராட்டுகிறேன். தமிழுக்கு உரிய இடத்தை பெற்று தருகிற வரையிலும் தன்மானம் உள்ள தமிழன் ஒவ்வொருவரும் ஓயக்கூடாது. அப்படி ஓய்ந்தால் அவன் தன்மானம் இல்லாத தமிழன் என்று சொல்லி நாம் அனைவரும் தன்மானத்தோடு தன்மானத்தோடு வாழ்வோம். தமிழுக்கு சிறப்பு வேண்டாம், பெருமை வேண்டாம், உரிய இடத்தை தேடித் தருவோம். அதற்கு பாடுபடுங்கள், வெற்றி பெறுங்கள். உலகத்தமிழ் கூ கூட்ட இயக்கம் அண்ணன் துரைசாமி அவர்கள், அண்ணா இப்போ எழுந்து நின்று அங்கே பார்த்து எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம் சொல்லுங்கண்ணா. தமிழுக்கு குரல் கொடுப்பதற்காக உலகத்தமிழ் காப்பு கூட்ட இயக்கத்தை ஏற்படுத்தி பல நிலைகளிலும் அரசாங்கத்தோடும் மற்ற நிலைகளிலும் தொடர்பு கொண்டு பல்வேறு போராட்டங்களையும் நடத்துவதற்கு நாங்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய முழு ஒத்துழைப்பு எங்களுக்கு வேண்டும். அழைத்தவுடன் வாருங்கள். கூட்டம் சேர்ந்து நாம் அரசுக்கு யார் என்பதை காட்டினாலேயே நாம் எந்த செயலையும் நிறைவேற்ற முடியாது. வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, அற்புதமான ஒரு உரையை வழங்கினார். செவிக்கு உணவாக அற்புதமான தமிழ் பேராளுமைகளின் அந்த உரைகளை கேட்ட மகிழ்வோடு அடுத்ததாக ஒரு கலை நிகழ்வை கண்டு களிப்போம். வரவேற்பு நாட்டியம் வழங்குவதாக இதோ அமர்வு ஒன்றுக்கு முன்னதாக இந்த வரவேற்பு நாட்டியம் அரங்கேற இருக்கிறது. தமிழ் திரு சிவரஞ்சனி பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவி, கல்வியோடு கலையையும் எடுத்தாண்டு பயின்று நம்முன் இதோ நிகழ்த்த வருகிறார். இந்த நாட்டியத்தை கண்டு களித்து நம் விழிகளுக்கு உணவு எடுத்துக்கொண்டு அதற்கு பிறகு அமர்வு ஒன்றுக்கு செல்வோம்.
ஏனென்றால் பல்வேறு.